உச்சி முதல் பாதம் வரை நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரித்து உடல் ஆரோக்கியம் மேம்பட வாரத்தில் இரண்டு முறை கட்டாயம் இதை செய்து சாப்பிடணுங்க. அவ்வளோ உடம்புக்கு நல்லது. இப்போ இதை செய்யறதுக்கு நூறு கிராம் அரைக்கப்பு அளவுக்கு கருப்பு கவுனி அரிசி எடுத்திருக்கேன். இப்போ அதே கப்பில் நூறு கிராம் அளவுக்கு கருப்பு தோல் உளுந்து எடுத்துக்கிறேங்க. தோல் உளுந்து சேர்த்து செய்யும்போது ரொம்பவே உடம்புக்கு நல்லதுங்க. உங்ககிட்ட தோல் உளுந்து இல்லாட்டினா நீங்கள் வெள்ளை உளுந்து சேர்த்துக்கலாம். இப்போ அரை கப்பில் பா கால்வாசி அளவுக்கு ஐம்பது கிராம் அளவுக்கு பாசி பயிர் எடுத்துருக்கேன். இந்த மூணையுமே பார்த்திங்கன்னா ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு நல்லா ஒரு ரெண்டுலேருந்து ஒரு மூணு தடவை அலசி எடுத்துகிட்டு வந்துடுங்க. உங்கள் உடம்பு வந்து பார்த்திங்கன்னா கை கால்லாம் தட தட நடுங்கிறது, இடுப்பு வலி, பெண்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா வீட்டு வேலை பார்க்கும்போது அதிகமாக இந்த இடுப்பு வலி இருக்கும். அதை எல்லாமே சரி பண்ணுங்க. வாரத்தில் ரெண்டு முறை இதை வந்து செய்து சாப்பிடுங்க. இப்போ பாருங்கள், நல்லா ஒரு மூணு தடவை அலசி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ நல்ல தண்ணி விட்டுக்கிறேன். நல்ல தண்ணி விட்டு இதை மூடி போட்டு வச்சுருங்க. நான் நைட்டு தாங்க ஊற வைக்கிறேன், காலையில் செய்கிறதுக்கு. காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இதை செய்து கொடுங்க, உடம்புக்கு அவ்வளோ ஆரோக்கியம் இது பார்த்திங்கன்னா. இப்போ நான் நைட்டு ஒரு பத்து மணி போல் இதை ஊற வச்சுக்கிறேன். காலையில் ஒரு ஆறு மணிக்கு பார்க்குறேன், நல்லாவே ஊறி வந்திருக்கு. குறிப்பாக அந்த கவுனி அரிசியெல்லாம் நல்லா ஊறி வரணுங்க. இப்போ நல்லா ஊறி வந்திருக்குது. இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கிறேன். இந்த மிக்சி ஜாரில் நான் இதை சேர்த்துக்கிறேன். நான் பெரிய மிக்சி ஜாரை எடுத்துக்கிறதுனால ஃபுல்லாக முழுவதும் சேர்த்துக்கிறேங்க. நான் இன்றைக்கி இந்த கருப்பு கவுனி அரிசி, உளுந்து, இந்த பாசி பயிரெல்லாம் ஒரு கால் கிலோ அளவுக்கு மொத்தமாக எல்லாமே மூணு சேர்த்து எடுத்திருக்கேன். இது பார்த்திங்கன்னா ஒரு நாலுலேருந்து ஒரு அஞ்சு பேர் தாராளமாக சாப்பிட்லாம். இப்போ ஃபுல்லாக முழுவதும் சேர்த்துட்டு நம்ம ஊற வச்ச தண்ணி இருக்குது பாருங்கள், அது வேஸ்ட்டாக கீழே கொட்டிடாதீங்க. அந்த தண்ணி விட்டு நல்லா நைஸாக இந்த அளவுக்கு அரைச்சிக்கோங்க. நல்லா அந்த அரிசி, பருப்பு, உளுந்தெல்லாம் நல்லா அரைப்படணுங்க. இப்போ பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சிக்கிட்டேன். இப்போ ஒரு அடிகனமான பாத்திரத்தில் தண்ணி சேர்த்துக்கிறேன். நான் நான் ஒரு முக்கால் லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கிறேன். தண்ணி நல்லா கொதித்து வரட்டும். தண்ணி கொதிச்சுட்டு இருக்கும்போது இன்னொரு அடுப்பில் நான் வந்து வெல்லம் எடுத்திருக்கேன். ஒரு முந்நூறு கிராம் அளவுக்கு வெல்லம் எடுத்திருக்கேன். இனிப்பு உங்களுக்கு எந்த அளவு வேணுமோ அந்த அளவு எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி அச்சு வெல்லம் தான் எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட பனங்கருப்பட்டி இருந்தாலும் எடுத்துக்கலாம், இல்லை மண்டை வெல்லம் இருந்தாலும் எடுத்துக்கலாங்க. நாட்டு சர்க்கரை வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ வெல்லத்தில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு வெல்லம் நல்லா கரைஞ்சி வரட்டும். வெல்லம் நல்லா கரைஞ்சி வந்தோடனே அதை தனியாக எடுத்து வச்சுருங்க. இப்போ பாருங்கள், தண்ணி நல்லா கொதிக்குது. நம்ம எடுத்து வச்சுருந்த தண்ணி. இப்போ இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிறத ஃபுல்லாக முழுவதும் சேர்த்துக்கிறேன். அடுப்பை மீடியமாக வச்சுக்கோங்க. ஃபுல்லாக முழுவதும் சேர்த்துட்டு இப்போ மிக்சி ஜாரில் நான் தண்ணி சேர்த்து அலசிட்டு வந்து சேர்த்துக்கிறேன். ஒரு ரெண்டு டம்ளர் அளவுக்கு மிக்சி ஜாரை அலசி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டே இருங்குங்க. இது நல்லா கொதித்து வெந்து வரணும். ஒரு பத்து நிமிஷத்துலேயே நல்லா லைட்டாக கொதிக்க ஆரம்பிக்கும். கொதிக்க ஆரம்பிச்சோன்னா இன்னொரு எக்ஸ்ட்ரா ஒரு பத்து நிமிஷம், மொத்தமாக ஒரு இரு இருபது நிமிஷம் நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டே இருங்க. அடுப்பை மீடியமாக வச்சு. ஏன்னா அப்போ தான் நம்ம சேர்த்துருக்க அந்த கருப்பு கவுனி அரிசியெல்லாம் நல்லா வெந்து வரும். உளுந்து சீக்கிரமாக வெந்துடும், பாசி பயிரும் வெந்துடும். ஆனால் கருப்பு கவுனி அரிசி வேக கொஞ்சம் டைம் ஆகும். அதனால ஒரு இருபது நிமிஷம் தாராளமாக நீங்கள் வந்து இதை வேக வச்சுக்கணும். அடுப்பை மீடியமாக வச்சு அப்போக்கப்போ மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருக்கணுங்க. கைவிட்டுறாமல் மிக்ஸ் பண்ணுங்க, அடிப்பிடிச்சிரும். இப்போ பாருங்கள், எனக்கு நல்லா வெந்துருச்சு. க அரிசி அந்த பருப்பு எல்லாமே நல்லா வெந்துருச்சு. இப்போ இந்த டைமில் நான் வடிகட்டி வச்சு நம்ம கரைச்சி வச்சுருக்க வெல்லத்தை சேர்த்துக்கலாம். ஃபுல்லாக முழுவதும் சேர்த்துட்டு இதில் உப்பு சேர்த்துக்கிறேன். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து கொடுத்துக்கிறேன். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இதில் ஒரு அரை மூடி அளவுக்கு தேங்காய் துருவி வச்சுருந்தேன், அந்த தேங்காவை சேர்த்துக்கிறேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கிறேன். துருவன தேங்காய் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் மட்டும் லைட்டாக கொதி வந்தோன்னே நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாங்க. அவ்வளோதாங்க. ரொம்ப சூப்பரான பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ரெசிபி வந்து ரெடி ஆயிடுச்சு. கருப்பு கவுனி அரிசி, உளுந்து, கருப்பு உளுந்து, பாசி பயிறு இது எல்லாமே ரொம்ப உடம்புக்கு வந்து நல்லதுங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு நான் எடுத்துக்கிறேன். சுட சுட உங்கள் வீட்டு பசங்களுக்கு, பெரியவங்க எல்லாருமே சாப்பிடுங்க. ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். உடம்புக்கு ரொம்பவே ஆரோக்கியம் நிறைந்தது. இடுப்பு வலி இருக்கவங்க, உடம்பு கை கால் தட தட நடுங்குறவங்க எல்லாருமே வாரத்தில் இரண்டு முறை கட்டாயம் செய்து சாப்பிடணும். வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள்.